Welcome to cinema vision. Suriya அவர்கள் நடிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் போன வருஷம் 2024 ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு ரிலீஸ் ஆன படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கங்குவாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆச்சுன்னு சொல்லலாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ரிலீஸ் அப்படியே தலைகீழ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு எதிர்மறையான விமர்சனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான மக்கள்கிட்ட இருந்து வந்துச்சுங்க. பரவலாக என்ன காரணம் சொல்லப்பட்டுச்சுன்னா படத்தோட சவுண்டிங்கில் தாங்க பிரச்சனைன்னு சொல்லப்படுது. அதாவது விஷுவல் வைஸாக படம் ஓகே நல்லா இருக்கு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார முடியல தேட்டரில், சவுண்டு காதை வலிக்குதுன்னு சொல்கிற மாதிரியான விமர்சனங்கள் வந்ததுக்கப்புறம் படக்குழு சைட்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ரிலீஸ் ஆன எல்லா தேட்டர்லையுமே 2 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சாங்க சவுண்டிங்கில். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு படத்துக்குமே நடக்காத ஒரு விஷயங்க. அதாவது ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகும், படத்தோட ரன் டைம் வந்து அதிகமாக இருக்குது, படம் லைட்டாக போரிங்காக இருக்குது, லேக் அடிக்குது, அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ட்ரிம் பண்ணுவாங்க படத்தை. அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் மாறுபட்டு சவுண்டிங்கில் பிரச்சனையாச்சுங்க இந்த படம். அதனாலேயே ரசிகர்களால் இந்த படத்தை கனெக்ட் பண்ண முடியாமலே போயிடுச்சுங்க. இப்போ இந்த கங்குவா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் அவார்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க படக்குழு. அதாவது இதை எந்த கேட்டகரியில் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா பெஸ்ட் ஃபிலிம் கேட்டகரியில் தாங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த கங்குவா படத்தை ஆஸ்கார் லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க கங்குவா டீம். இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.